Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம அன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு பார்க்குறீங்க அப்படியாச்சுன்னா, ஸோ நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளோட கோல்டுபர்க் விசஸ் கந்தருக்கான சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் மேட்ச்ல இருந்து. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெவின் நாஷ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவர் நம்புறது என்னன்னா, ஸோ கோல்டுபர்க் வந்து நம்மளுடைய குந்தர் வந்து ஸ்குவாஷ் பண்ணி ஸோ அவரை தோக்கடிச்சு ஸோ நியூ சாம்பியன் ஆயிரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நம்புறாரு. ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்டானாக இருக்காரு, அதுவும் ஒரு ரக்கடான ஒரு ஃபேஸ்டானாக இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவருக்கான அந்த ஸ்டோரி, அவருக்கான அந்த தீம்லாம் ஃபேன்ஸ் அவரை ரசிக்கிறதுல இருந்து ஸோ அவருக்கான ரிட்டையர்மெண்ட் டூருக்காகவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த டைட்டில் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புறாரு. பட் இதுக்கு நடக்குமா இல்லையாங்கிறத நம்ம சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வரைக்கும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ 3MB டீமை பார்த்தீங்கன்னா WWEல நாங்கள் எல்லாரும் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு தடவையாவது ஸோ இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா நம்புறாரு. ஸோ ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த டீமில் யாரெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர், ஸோ அதுக்கப்புறம் ஜிந்தர் மஹால், ஸோ அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு. ஸோ அவரோட நேம் எனக்கு சரியா தெரில. ஸோ இவங்க மூணு பேரை தான் பார்த்தீங்கன்னா 3MBயோட மெம்பர்ஸு. ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் WWEல இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இல்லை. இப்போ அதில் இருக்கிற ஒரு ரெண்டு மெம்பர்ஸுமே வந்து WWEல கிடையாது. ஸோ ட்ரூ மேக்கின்டயர் மட்டும் தான் இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன நம்புறாருன்னா, ஸோ ட்ரூ மேக்கின்டயர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னால் இந்த ஒரு டீம் மறுபடியும் ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்புறாரு. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இந்த டீம் பார்த்தீங்கன்னா ரீயூனியன் ஆகிறதுக்கு விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தட்டிவிடுங்க. ஸோ அடுத்ததான் நம்மளோட பில் கோல்டுபெர்க் வந்து ஒரு இன்டர்வியூல கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அவர் கடைசியாக நடந்த ஒரு எபிசோடில் வந்து நம்மளுடைய பிரான் பிரேக்கரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இப்போ WWEல போடப்படக்கூடிய ஒரு ஸ்பியரில் வந்து நீ தான் தரமாக போடுற, ஸோ அந்த ஸ்பியருக்கான ஒரு ஒர்த்தை பார்த்தீங்கன்னா நீ தான் கொண்டு வந்திருக்க, உண்மையிலேயே நீ போடுற ஸ்பியர் வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பார்த்தீங்கன்னா பாராட்டியிருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூல இருந்துக்கிட்டு ஸோ நம்ம பிளட் லைன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கலாய்ச்சி தள்ளியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படி ஆச்சுன்னா, ஸோ நான் வந்து பேக் ஸ்டேஜில் நிறைய டேலண்ட் பர்சன் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் நிறைய விதமான அட்வைஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஸோ நான் அட்வைஸ் கொடுக்கணும் அப்படி ஆச்சுன்னா, ஸோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பேன். ஸோ அதாவது வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அவங்களோட நேம் இருக்குல்ல, ஸோ அவங்க நேமுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார் டூ அப்படிங்கிற ஒரு நேமை மட்டும் மாற்றிட்டாங்க அப்படி ஆச்சுன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் எந்த சொல்ல வராதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ WWE so blood லைனுக்கு தான் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதனால நிறைய டேலண்ட் பர்சன்ஸ் பேக் ஸ்டேஜில் இருந்தாலும் ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவங்களோட நேமுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் நேமில் இருக்கக்கூடிய சில பேர்த்தோட நேமாக சொருகியாச்சுன்னா ஸோ அவங்களுக்கு டபிள்யூடபிள்யூல வந்து வேற லெவலில் வாய்ப்பு கிடைக்கும், அதுவும் பிளட் லைனில் சேர்ந்தா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மறைமுகமாக அவருடைய கிம்மிக்கு எத்தனை மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ பிளட் லைனை பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணி தள்ளியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பரன் கார்பின் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல நம்மளோட பரன் கார்பின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அன்னைக்கு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஃபேன்ஸை மட்டும் பைத்தியம் பிடிக்க வைக்கணும் அப்படியாச்சுன்னா ஸோ நம்ம கோல்டு பெர்கை வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் மட்டும் நம்ம கோல்டு பெர்க் மட்டும் சாம்பியன் ஆகிட்டாருன்னா ஸோ அன்னைக்கு அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் பைத்தியமாக இருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ அவரு பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் படி சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியம் ஆகணும்னா கோல்டு பெர்கை வந்து சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு டீமில் பேசியிருக்காரு. ஸோ நிறைய சூப்பர் ஸ்டார் வந்து நம்புறாங்க கோல்டு பெர்க் வந்து அவருடைய கடைசி ரன்னில் பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டிலாக பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்புறாங்க. ஸோ அதுக்கான ஒரு சில பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா ரூமர்ஸ் ஸ்பெகுலேஷன் அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். கோல்டு பெர்க்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் என்னால் இன்னும் 100% நம்ப முடியாத காரணத்தினால தான் நான் எல்லா வீடியோலும் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியல. பட் என் வீடியோவை நீங்கள் எப்போவுமே பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ கோல்டு பெர்க்குக்கும் சில வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா கோல்டு பெர்க், அதாவது அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ கோல்டு பெர்க்கும் குந்தருக்கான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 100%, அதாவது 100க்கு 100% இந்த மேட்ச் நடந்தானா நடக்கலன்னா என்ன, குந்தர் தான் பார்த்தீங்கன்னா டைட்டில் ரீட்டைன் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் நினைக்கிறதா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த ஒரு மைண்ட் செட்டில் பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஏமாறுறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. கோல்டு பர்க்கும் டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக டபிள்யூடபிள்யூ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மேட்ச் என்னன்னா ஸோ நம்மளுடைய சோலோ சிகோவா விசஸ் ஜிம்மி உசோக்குள்ள பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதில் 100% என்ன பொறுத்த வரைக்கும் சோலோவே அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அதுவும் ஏதாவது சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னாச்சுன்னா ஸோ அங்கே யாரோடைய ரிட்டர்ன்ஸ் இருக்குது, அப்படி இல்லைன்னா இன்டர்ஃபரன்ஸ் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம ஜெல்லி ரோலாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ ஒரு சில அப்பியரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஒரு சில ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல பார்ட்னர்ஷிப்பில் தான் இருக்குது. ஸோ ஒரு சில மொமெண்ட்டையும் டபிள்யூடபிள்யூல கொடுத்துருக்காரு. ஸோ இவர் ரேப்பர், ஸோ நிறைய பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இவரை பற்றி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காராம்பா. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அவர் ரெஸ்லிங்கை வேற லெவலில் கற்றுக்கிட்டு டபிள்யூடபிள்யூல நம்ம லோகன் பால், பேட் பண்ணி மாதிரி ஒரு சில மேட்சஸ் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ அஃபிஷியல் நியூஸே பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இவர் ரீசெண்டாக வந்து ஆஸ்டின் தியரிலாம் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு ஜோக்ஸ்லாம் போட்டிருப்பாரு. ஸோ இப்போ இவர் வந்து ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காராம். பட் இவரோட ரெஸ்லிங் ஸ்டைல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ இதுனா இவர் ரொம்ப ஃபேட்டாக இருப்பார். இவரால் ஒழுங்காக ஓட முடியுமானே நம்மளுக்கு தெரில. பார்க்கலாம் எந்த மாதிரி காணிக்கிறாங்க அப்படின்னு. அதான் நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ மெயின் ஈவெண்ட் நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் நம்பர்லாம் ஸோ ஆலில் போடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ வாங்க, அதாவது இப்போ ட்ரைபல் சீஃப் Roman Reigns வந்து எப்போ ரிட்டர்ன் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ் ஸ்பெகுலேஷன்லாம் ஸோ நம்ம இதுக்கு போட்ட முந்தின போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். ஸோ மேபி அவர் அப்படி ரிட்டர்ன் வந்தால் அவர் எப்படி வருவார்? என்ன ப்ரோ சும்மா கேட்குறார், ரேம்ல இருந்து வருவார், இல்லைன்னா ஃபேன்ஸ் மத்தியில இருந்து வருவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா செருப்பை கலத்தி அடிச்சு விடுவேன். ஸோ அது ஒரு அதாவது அவரோட கேரக்டர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது அவரு பார்த்தீங்கன்னா நம்ம பிக் டாக் அல்லது நம்ம ட்ரைபல் சீஃப் கேரக்டர்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ல. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா வரப்போகிறது இல்லையா? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கிம்மிக்கில் பார்த்தீங்கன்னா வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு ரூமர் செய்தி தான் கிடைச்சிருக்கு. ஸோ மேபி அவர் 100க்கு ஒரு 95% பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃபாக தான் வரப்போறாரு. பட் இருந்தாலும் ஒரு 5% பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கிம்மிக்கில் பார்த்தீங்கன்னா வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு நியூ ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ Roman Reigns எந்த மாதிரியான ஒரு கிம்மிக்கில் வந்தால் நல்லாயிருக்கும்? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ பிக் டாக் கேரக்டரில் வருமா இல்லை ட்ரைபல் சீஃப் கேரக்டரில் இருக்கணுமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.